இப்போ முதலாவது வீடு கட்டப்படுவதில் என்பது எதை குறிக்கிறது என்றால், ஒவ்வொரு மனிதனுடைய நல்ல திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவத்தில், அதுவும் குறிப்பாக ஆவிக்குரிய கிறிஸ்தவ வட்டாரங்களிலே திருமணம் என்பது அநேக பிள்ளைகளுக்கு ஒரு பெரும் தடையாக இருக்கிறது. அப்படி பெரும் தடையாக இருக்கிறபடியினால் அவர்கள் நிறைய தவறான முடிவுகளையும் எடுத்து அந்நிய நுகத்திலே அவிவிசுவாசிகளுடன் பிணைக்கப்பட்டும் போகிறார்கள். பல சூழ்நிலைகளிலே பலவிதமான பிரச்சனைகளினால் இந்த நாட்களிலே திருமணம் என்பது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக மாறிவிட்டது. திருமணமும் பிள்ளை பாக்கியமும் இந்த காலங்களிலே ரொம்ப குறைவாக இருக்கிறது. இந்த திருமண காரியங்களை தேவன் தலையிடுகிறார் என்று தேவன் பேரில் அப்பட்டமான அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்றீங்களா? காரணம், அடிக்கடி திருமண நிகழ்வுகளிலே செய்தி கொடுக்கும் பொழுது வழக்கமாக ஒரு செய்தியை நாங்கள் கொடுப்போம். என்ன சொல்லுவோம்னா, முதல் முதலாக பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தை உருவாக்கின பொழுது ஏதேனிலே திருமணம் செய்து வைத்தார். அதற்கு பின்பு தேவகுமாரன் இந்த பூமியில வந்த பொழுது தன்னுடைய மகிமையை இந்த பூமியில வெளிப்படுத்த வேண்டும். எங்கு வெளிப்படுத்தலாம்? ஏதாவது ஒரு மருத்துவமனையில போய், இல்ல தொழுநோயா தொழுநோயாளிகள் வெளியே உட்கார்ந்திருக்கிற இடங்களில போய் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தலாமா என்று யோசித்த பொழுது அவர் கண்டுபிடித்த இடம் என்னவென்றால் ஒரு திருமண வீடுதான். அந்த திருமண வீட்டில தான் அவர் குறைவுகளை நிறைவாக்குகிறார் என்பதை வாசிக்கிறோம். இந்த உலகத்தினுடைய கடைசி சம்பவமும் திருமணம்தான். மணவாட்டியாகிய சபை மணவாளனாகிய இயேசுவோடு கூட கல்யாண விருந்துக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. அப்போ உலகத்தின் ஆரம்பமும் திருமணம்தான், தேவகுமாரனுடைய ஆரம்பமும் திருமணம்தான், உலகத்தின் முடிவும் திருமணம்தான். எனவே விவாக மஞ்சமானது யாவற்றிலும் கனமுள்ளது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. என் அன்பிற்குரியவர்களே, விவாகம் பண்ணாமல் இருப்பது என்பது பவுலினுடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட உபதேசம். தனிப்பட்ட உபதேசத்தை ஒரு சபையின் உபதேசமாக கொண்டு வரக்கூடாது. ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கென்று நாங்கள் வாழ்ந்து ஆண்டவருக்காக நாங்கள் ஜீவிக்க போகிறோம், எனவே நாங்கள் திருமணம் செய்து கொள்ளப் போவது இல்லை என்று ஒரு மனிதன் அவனுடைய ஏவுதலினாலே அவன் ஒரு முடிவெடுத்தால் அது அவனுடைய தனிப்பட்ட பிரதிஷ்டை, அதற்குள்ள யாரும் தலையிட முடியாது. ஆனால் உபதேசத்திலே வரும் பொழுது திருமணம் ஆகக்கூடாது என்கிற உபதேசம் அது சரியான உபதேசம் அல்ல. ஸ்திரீகளால் கரைபடாதவர்கள் இவர்களே என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை திருமணத்தின் பந்தத்திற்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு அது ஒத்து போகவே ஒத்து போகாது. காரணம், திருமண பந்தத்திற்குள்ளாக இருக்கிறவர்களினுடைய உறவானது கரைபடுத்துகிற அல்லாவிட்டால் கரைபடுகிற உறவல்ல, அது கனமுள்ளது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. தேவனே அதை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதனாலதான் பவுல் என்ன சொல்லுகிறார், உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி வேறு ஒன்று காரியத்திற்காகவும் நீங்கள் பிரிந்திருக்க வேண்டியது இல்லை என்று பவுல் மிக தெளிவாக கர்த்தருடைய வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். அதனால சந்ததி பெருக வேண்டும், பக்தியுள்ள சந்ததியை பெறும்படியாக தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் அன்பின் வழியாக இந்த திருமணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே தனிப்பட்ட ரீதியிலே தேவனாகிய கர்த்தர் ஒரு மனிதனிடத்தில் தோன்றி, நீர் எனக்கு முழுமையாக வேண்டுமையா, நீர் எனவே திருமணம் செய்து கொள்ளாமல் அன்னகர் வாழ்க்கையா இருந்து என்னை போல நீ ஊழியம் செய்ய வேண்டும் என்று தேவன் அழைப்பாரானால் அந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டு அதிலே கட்டுப்பட்டு வாழ்வதிலே தவறல்ல. மற்றபடி அழைப்பு இல்லாதவர்கள் நீங்கள் திருமணம் செய்து கொண்டு ஆண்டவருக்காக நல்ல சந்ததிகளை பெற்றெடுத்து வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம், சபையினுடைய விருப்பம். அப்பதான் சபை வளரும். ஒரு புதிய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு உள்ளே வருவதும் வளர்ச்சி தான். ஒரு புதிய ஆத்துமா சபையிலே பிறக்கிறதும் ஒரு வளர்ச்சி தான். ஆண்டவர் அதை இந்த பூமியில அவருக்காக கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் திருமணத்தை குறித்த எதிர் வியாக்கியானங்களை தவறாக புரிந்து கொள்ளாமல் நீங்கள் திருமணத்தினுடைய காரியங்களிலே நாட்டம் கொண்டு அதற்காக காத்திருந்து ஏற்ற நேரமும் வேலையும் வரும்பொழுது, சமயமும் தேவ செயலும் நேரிடும் பொழுது அந்த திருமண பந்தத்திலே தேவன் உங்களை இணைத்து உங்கள் வீட்டை கட்டுவாராக. இன்றைக்கும் சபையிலே இந்த திருமணத்திலே தடையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய பலிபீடத்தினின்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு தேவன் நல்ல திருமணங்களை செய்து உங்களை வாழச் செய்ய வேண்டும். நீங்கள் திருமண கோலத்தில் நிற்கிறதை எங்கள் கண்கள் காண வேண்டும். நாங்களும் உங்களை வந்து வாழ்த்த வேண்டும், உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த காரியம் கர்த்தரால வந்தது என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக.